ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். குரு, சனி, ராகு, கேது இவங்களுடைய பெயர்ச்சிகளை பற்றிய விஷயங்களை வந்து பார்த்துட்ருக்குறோம். சனீஸ்வர பகவான் மீனராசியில் இருக்கார். இந்த மீனராசியில் அவர் வந்து எதை போன்று செயல்பட போகிறார், அந்த பலன் வந்து நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், இதற்கு முன்னால் சனீஸ்வர பகவான் வந்து மீனராசியில் சஞ்சரிக்கும் போது எதை போன்று செயல்பட்டார், அந்த காலகட்டங்களில் வந்து அவருடன் இணைந்திருந்த கிரகங்கள் யார், அந்த காலத்தில் சனீஸ்வர பகவான் செய்த செயல்பாடுகள், அவர் செஞ்ச விஷயங்கள் என்ன, அது எப்படி நமக்கு வந்து பிரதிபலிச்சது, நமக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வரோம். அறுபது ஆண்டுகள் முன்னால், அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் வந்து அவர் எப்படி செயல்பட்டார், எண்பத்தஞ்சு தொண்ணூறுகளில் வந்து எப்படி செயல்படுறார், இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சில் வந்து எதை போன்று செயல்படுறார் அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். ஒரே மாதிரியாக இல்லை, ஆனால் அவருடைய வேலை இது இவருடைய வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை போன்ற அவருடைய விஷயந்தான், அவர் தான் பலன் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத வந்து அவருக்கே உண்டான செயல்பாடுகள் மூலமாக நம்மளுக்கு வந்து அறிவுறுத்துறார். அது எப்படி அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். முதல்ல மீனராசியில் இருந்து முன்பாக ஐந்து வருடங்களும் பின்பாக ஐந்து வருடங்களும், அது எப்படி மகரத்திலிருந்து மீனம் வரைக்கும், மீனத்திலிருந்து ரிஷபம் வரைக்கும், அதுதான் அவர் செயல்பட்ட விதத்தை வந்து நம்மளுக்கு சொல்கிறது. அந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து எப்படி நம்மளை வந்து வழி நடத்தியிருக்கார், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து அந்த காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு முறையும் அதை அனுமானிக்கக்கூடிய விஷயந்தான் ஜோதிடம். அப்போ அறுபது காலகட்டத்தில் வந்து அவர் எதை போல் ஒரு விஷயத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அறுபதுகளில் வந்து மகர ராசியில் வந்து சனி, குரு, கேது கிட்டத்தட்ட இருந்திருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பசி, பட்னி, பஞ்சம் இதை போல் நிறையா இருந்தது.
சனீஸ்வர பகவான் வந்து வெகு ஜனத்தை குறிக்கக்கூடிய, பொதுமக்களை குறிக்கக்கூடிய கிரகமும் அவர்தான். ரெண்டாவது தர்மம், நீதி இதெல்லாத்தையும் தண்டித்து போதிப்பார். தர்ம நீதியவே வந்து அவர் தண்டனை மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து போதிப்பார். அதை போன்ற இடம். அப்போ வெகுஜன, வெகு மக்கள், பொதுமக்களுடைய பேராதரவை பெற்ற தலைவர்கள் மூலியமாக தன்னுடைய செயல்பாட்டை வந்து அவர் காரகத்தை வந்து செயல் செஞ்சார். இதே தொழில், ஜீவனம் இதெல்லாத்தையும் அந்த காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்தவர் வந்து காமராஜர் ஐயா. அவருடைய காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் அவர் தான் கல்வி கண் திறந்த தந்தை. அந்த காலகட்டத்தில் வந்து சத்துணவு திட்டத்தை கொண்டாந்தார். நிறையா சிக்ஸ்டி ப்ளஸ் அறுபதுக்கு மேலே வயதிற்கு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அந்த காலகட்டம் ஞாபகம் வரும். இது ஒரு மலரும் நினைவுகளாக கூட வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டை வந்து அவர் எப்படி வழி நடத்தினார், அந்த காலகட்டத்தில் வந்து இவர் வந்து எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறத வந்து சொல்கிறோம். அதுக்கு வந்து இன்னும் ஒரு பெரிய உதாரணம் இருக்குது. சும்மா வந்து எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு முன்னின்று ஒரு செயல்பட்டு மாறாத ஒரு விஷயத்தை வந்து மாற்றி காட்டுறதுக்கான ஒரு தேர்ந்தெடுக்கும் இல்லையா, கிரகங்கள் ஒருத்தங்களை தேர்ந்தெடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எதே போல் கிரகங்கள் கிரகம் அமைந்திருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் பார்க்கலாம். இது இந்த பதிவு வந்து ஏதோ ஒன்றுக்காக ஆரம்பித்தது வந்து இது வந்து ஒரு பெரிய டேட்டா விஷயமாக மாறுது. இருந்தாலும் இதை போன்ற விஷயங்களை வந்து எவ்வளோ இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்லது நாற்பது நாற்பத்தைந்து வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பயன்படும். அந்த காலகட்டத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் காமராஜர் ஆண்ட காலம். சனீஸ்வர பகவான் காமராஜரை எப்படி ஆட்கொண்டு அவரை வந்து செயல்படுத்தினார் அப்படிங்கிறது தான். அதுக்கு காமராஜர் ஜாதகமும் ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்கலாம். காமராஜர் வந்து கடகலக்கணத்தில் பிறந்திருக்காரு, கும்பராசி. மகரத்தில் வந்து சனீஸ்வர பகவான், மீனத்தில் வந்து குரு கேது. அறுபது அறுபத்தி ஒன்றில் வந்து இதே மகரத்தில் சனி குரு கேது இருந்திருப்பாங்க.
தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். நான் போட்டு பார்க்கல, தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். அவர் தான் உணவுக்காக ஒரு பெரிய விஷயத்தை கொண்டாந்தவர், சத்துணவு திட்டத்தை கொண்டாந்தார். குரு இணைஞ்சிருக்கார், மீனத்தில் வந்து குரு இருக்கார் கேதுவோட சேர்ந்து. ஞானம், எதிர்காலத்தில் நடக்க வேண்டியதை நடக்கக்கூடியதை முற்காலத்தை உணர்ந்து கல்வியை போதிச்சார். சாப்பாட்டோட சாப்பாடு போடு, படிக்கிறதுக்கு பசங்க வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தலை. அந்த காலகட்டத்தில் இருந்த வறுமையை போக்குறதுக்காக தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதுமே ஒரு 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 பெரிய விவசாய புரட்சியை செஞ்சாங்க. வளர்ச்சி, விவசாயத்தை வந்து வளர வச்சாங்க. ஏன்னா பஞ்சம், உணவு பற்றாக்குறை மிகப்பெரிய அளவில் இருந்தது. இவருடைய காலத்திற்கு பிறகு வந்த முதலமைச்சர் சி என் அண்ணாதுரை அவர்கள் கூட அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் வந்து உணவை பற்றிய ஒரு உறுதிமொழியை கொடுத்து தான் தேர்தலில் வந்து நின்னார். ஏன்னா உணவு மட்டும்தான் அப்போ வந்து மிகப்பெரிய விஷயமா இருந்தது. அதனால தான் வந்து தொழில் அப்படிங்கிறதே வந்து விவசாயம் சார்ந்து விவசாய புரட்சி, விவசாய வளர்ச்சியாக மாறிச்சு. அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் இதை வந்து விரிவாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது வந்து இந்த காமராஜர் ஐயாவோட காலத்தை கை வச்சதால், அதை தொட்டத்தால் இது வரைக்கும் கொண்டு வந்துடணும். அப்போ தான் வந்து இன்னும் நல்லா எல்லாருக்கும் இந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் புரியும், ராசிகளுடைய காரகத்துவம் புரியும். ஒரு தலைவரை காலம் நிர்ணயம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது புரியும். காலத்தால் அழிக்க முடியாத தலைவர்கள் எப்படி உருவாங்குற உருவாகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியும். அதற்கு வந்து எல்லாமே வந்து ஒத்துழைக்கணும், கோச்சாரமும் ஒத்துழைக்கணும். இத்தனை தகவல் எதுக்காக வந்து ஒரு கிரக பெயர்ச்சிக்கு வந்து பதிவாக போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆதங்கப்படலாம். இது ஒரு அறுபது அறுபத்தைந்து ஆண்டு கால ஒரு பலனாக கூட எடுத்துக்கலாம். ஒரு டேட்டாவாக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் இப்போ சனீஸ்வர பகவான் எதை செய்ய போகிறாரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து கொஞ்சம் அனுமானிக்க முடியும். அதுக்காக இவ்வளோ தூரத்துக்கு புரியறது.
இந்த விஷயங்களெல்லாம் எல்லாருக்கும் பயன்படுறது தான். இதனுடைய அடுத்த பதிவு அடுத்த பதிவுன்னு சொல்லிட்டு வரும்போது இப்போ இன்றைய காலகட்டத்தில் கோச்சாரத்தில் சனீஸ்வர பகவான், ராகு, குரு, கேது இவங்கெல்லாம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு நம்ம வந்து ஓரளவுக்கு அனுமானித்து யூகித்து சொல்லிட்டோம் அப்படின்னா, இப்பொழுது இருக்கக்கூடிய பதினேழு பதினெட்டு வயது மாணவர்களில் இருந்து ஒரு முப்பது வயது மாணவர்கள் வரைக்கும், முப்பது வயதில் இருக்கிற வரைக்கும் இவங்கெல்லாம் வந்து இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுடைய பிற்கால வாழ்க்கை வந்து ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கான பதிவு தான். நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க, எதிர்காலத்தில் வந்து எதை போன்று ஒரு உலகமயமாக்கல் இருக்க போகுது, எந்த தொழில் வளர்ச்சி விட போகுது, எதை போன்ற விஷயம் நடக்கும், இது எல்லாம் டேட்டா பேஸ் தான். படிக்கிறதே எதுக்கு? நாலேஜ் கெதர் தான், அறிவை பெருக்கிக் கொள்வதற்காகத்தான். எந்த அறிவை பெருக்கிக் கொள்ளணுங்கிறத வந்து இந்த கோச்சார கிரகங்கள் சொல்லுது. நீங்கள் தேவைப்படாத ஒரு அறிவை நீங்கள் படிக்கிறதால, இல்லை தேவைப்படாத ஒரு கல்வியை நீங்கள் கற்பதால் உங்களுக்கு ஏதாவது பயன் இருக்குமா அப்படின்னா பயன் இல்லை. அதுக்காக சொல்கிறது. எந்த கல்வி பயன்படும் அல்லது நம்ம பயன்படாத ஒரு கல்வியே படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கூட அதை வந்து மாற்றி அமைப்பது எப்படி நீங்கள் யோசித்து நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு முடிவு எடுக்க முடியும். காலம் கடந்தாலும் அதிலிருந்து தப்பித்து வருவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்த முடியும். என்னளவில் எனக்கு தெரிந்ததை வந்து நான் உங்களுக்கு பகிர்றேன். அப்போ இந்த காலகட்டத்தில் அறுபது அந்த காலகட்டத்தில் என்ன உணவு பற்றாக்குறை இருந்தாலும் விவசாய வளர்ச்சியை வந்து முக்கியமாக எல்லாரும் கருதுனாங்க. அரசாங்கமும் அதை கையில் எடுத்தது. முதல்ல வந்து பஞ்சம் பட்டினியை வந்து போக்கணும். விவசாய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எப்படி முக்கியத்துவம் கொடுத்தாங்க, என்ன வளர்ந்தது, தொடர்ந்து பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.